அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. ப.குப்பன். வணக்கம். இன்று என் பிதற்றல் கண்ணதாசன் பாடல்களில் காதல். சான்றோர் பெருமக்களே, கண்ணதாசன் யார் என்று ஒரு பாடல் பாடியிருக்கிறார். உங்கள் அனைவருக்கும் தெரிந்த பாடல்தான் அது. அவர் யார் என்று அந்த பாடலில் அவர் விளக்கமாக சொல்லியிருக்கிறார். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமயில் என் துணை இருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமயில் என் துணை இருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன். நான் காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், மானிட ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதனால் என் பேரிறைவன். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமயில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன். நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை. ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமயில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. சான்றோர் பெருமக்களே, கண்ணதாசன் யார் என்று இந்த ஒரு பாடலில் மிக அழகாக தன்னை பற்றி அவர் சொல்லியிருக்கிறார். தன் குறைகளையெல்லாம் கூட அதில் சொல்லியிருக்கிறார். எந்த ஒரு மனிதனும் தன் குறைகளை வெளியே சொல்ல மாட்டான். ஆனால் கண்ணதாசன் காந்தியைப் போல தன் குறைகளை கூட இந்த பாடலில் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். அவனைப் போல ஒரு கவிஞன் இல்லை, இனி பிறக்கப் போவதில்லை.
கவியரசர் கண்ணதாசன்னா அவரை போல ஒரு கவிஞன் இல்லை. மாட்டு வண்டி போகாத ஊர்களிலெல்லாம் கூட கண்ணதாசன் பாட்டு வண்டி போனது என்று சொல்லுவார்கள். அவ்வளவு குக்கிராமங்கள்னு சொல்கிறோமே, அது போன்ற கிராமங்களிலெல்லாம் கூட கண்ணதாசன் பாடல்கள் ஒலித்து கொண்டிருக்கின்றன, ஒலித்து கொண்டிருக்கின்றன. அவ்வளோ பெரிய கவிஞன் அவன். ஒரு முறை ஒரு படத்துக்கு கவிதை எழுதிட்டு உட்கார்ந்திருந்தார் கண்ணதாசன். அந்த பட தயாரிப்பாளர் வந்தார். உட்கார்ந்திருந்தவங்க எல்லாம் எழுந்தாங்க. கண்ணதாசன் மட்டும் எழுந்திருக்கல. பட தயாரிப்பாளர் அவர் அறைக்கு போயிட்டு யார் அது உட்கார்ந்தே இருந்ததுன்னு கேட்டார். அவர் தான் கவியரசர் கண்ணதாசன் சொன்னாங்க. அவர் எழுதின பாடலை வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னார் பட தயாரிப்பாளர். படித்தார். அதில் ஒரு வரி அவர் உள்ளத்தை தொட்டது. அன்னத்தை தொட்ட கைகளினால் மது கிண்ணத்தை இனி நான் தொடமாட்டேன், உன் உள்ளம் இருப்பது என்னிடமே, அதை உயிர் போனாலும் தரமாட்டேன். இந்த ரெண்டு வரிகள் படித்தார் பட தயாரிப்பாளர் வசந்த மாளிகை படத்தில். உடனே என்ன சொன்னார், அவர் படுத்துன்னு இருக்கிற அந்த படுக்கை மெத்தை, நல்ல உயரமான மெத்தை, பஞ்சு மெத்தை, அதையும் அவர் சாஞ்சு உட்காரமே சேட்டுங்க கடையில் திண்டுன்னு சொல்லுவாங்க, அதை பெரிய பெரிய தலையணை, அதெல்லாம் கொடுத்துட்டு இனிமேல் யார் வந்தாலும் கண்ணதாசன் எழுந்திருக்க வேண்டாம், அவர் நல்லா சாஞ்சு படுத்துக்கிட்டே எழுத சொல்லுங்கன்னார். ஆக ஒரு பட தயாரிப்பாளர் இவருடைய கவிதை திறமையை பார்த்து அவரை வெகுவாக பாராட்டினார் என்று ஒரு செய்தி சான்றோர் பெருமக்களே நமக்கு சொல்லுகிறார்கள். ஆக அவ்வளவு புகழ் வாய்ந்தவர் கண்ணதாசன். பாடல்னா கண்ணதாசன் தான். திரைப்பட பாடலானாலும் சரி, தனிப்பாடலானாலும் சரி, கண்ணதாசன் தான். கண்ணதாசன் ஒரு முறை ஒரு பள்ளிக்கூடத்து விழாவுக்கு போயிருந்தார். அப்போது ஒரு பையன் ஓடி வந்து அப்பா அப்படின்னு கட்டி பிடிச்சிட்டான். அப்போ அவர் கேட்டால், நீ என்னடா அங்கே வந்திருக்க? அப்போ நான் இந்த பள்ளிக்கூடத்தில் தான்ப்பா படிக்கிறேன்னா. ஆக கண்ணதாசனுக்கு அவர் மகன் அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறான் என்பது கூட தெரியவில்லைன்னு என்ன காரணம்? முழுக்க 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 கவிதை உலகத்திலேயே தன்னை அவர் ஈடுபடுத்தி கொண்டார். அவ்வளோ பெரிய பெரிய கவிஞர் அவர், பெரிய கவிஞர் அவர். சான்றோர் பெருமக்களே, கண்ணதாசன் பாடல்களில் காதல் என்று ஒன்று ரெண்டு பாடல்கள் சொல்லலான்னு பார்க்குறேன். முதல்ல மானுட காதலை பற்றி அவர் நிறைய பாடியிருக்கார், நிறைய நீங்கள் கேட்டிருப்பீங்க. தமிழ் மீது அவருக்கு தீரா காதல் இருந்தது. தமிழ் மீது அவருக்கு தீரா காதல். அதை ஒரு தனிப்பாடலில் மிக அழகாக சொல்லுவார்.
தான் பெற்ற செல்வனை ஏன் பெற்றோம் என்றுதான் தாயன்று மாண்டு போனாள். தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தணலிலே வெந்து போனான். ஊன் பெற்று யானுமோர் உயிர் கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். உதிரத்தின் அணுவிலே தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றாள், உறவாக வந்து நின்றாள். வான் பெற்ற பேரு போல் யான் பெற்ற தமிழிலே வாழ்கிறேன் வண்ணமயிலே. மலர் கொண்ட கூந்தலை தென்றல் தாலாட்டிடும் மதுரை மீனாட்சி உமையே, மதுரை மீனாட்சி உமையே. இந்த தனிப்பாடல்ல கண்ணதாசன் மிக அழகாக சொல்லுகிறார். பொதுவாக மனிதர்கள் உடம்பில் ஓடுகின்ற குருதி ரத்தம், அதில் வெள்ளை அணுக்கள் சிகப்பு அணுக்கள் இருக்கும். ஆனால் கண்ணதாசன் சொல்லுகிறார், என் உடம்பில் ஓடுகின்ற குருதியில் இரத்தத்தில் தமிழ் அணுக்கள் தான் உள்ளன. ஆக தமிழ் தான் உடம்புல ஓடுதான் அவருக்கு. அப்படி தமிழ் வேறு கண்ணதாசன் வேறு என்று இல்லாதபடி அந்த தமிழின் மீது, நம் மொழியின் மீது, தாய் மொழியின் மீது கண்ணதாசனுக்கு தீரா காதல். சான்றோர் பெருமக்களே, தீரா காதல். சான்றோர் பெருமக்களே, அவனுடைய காதல் இன்னொரு கவிதையிலும் ரொம்ப கோபமாக வெளிப்படுகிறது. ஒருத்தன் சொன்னால், ஏ என்னடா தமிழ், பெரிய தமிழ் உங்கள் தமிழ் என்று கொஞ்சம் தரக்குறைவாக சொன்னான். உடனே இவருக்கு மிக அதிகமாக சினம் வந்தது, வெகுளி வந்தது, கோபப்பட்டார். அப்போ சொன்னார் அவர், எழுத்தறியேன் மொழியறியேன் சிறப்பறியேன் தமிழ் பண்பாடு அறியேன் என்றால் பாவி மகன் படிப்பதற்கு ஓர் வழியைச் சொல்வேன். அழுத்தமிகும் மறைமலையின் தமிழை பார்த்தும் அறத்தமிழன் திருவிக்கா மொழியை பார்த்தும் வழுத்துகிறான், இவை தமிழா என்றார் என்றால் வடித்தெடுத்த மடையன் என துணிந்தே சொல்வேன். செத்த மொழி பெற்ற மகன் தமிழை பார்த்து திணறுகிறான், மயங்குகிறான், வேற்று நாட்டு பொத்தல்களை தமிழாக்கி விற்பதற்கு புறப்பட்டோன் ஆதலினால் புலம்புகிறான். அத்தியிலே பூத்த மலர் அணைய நாட்டில் அழகு மொழி படைத்த மறைமலையை கண்டால் சித்திரமும் தமிழ் பேசும். திறமில்லாத சிறு நரிதான் ஊளையிடும் இட்டான் ஊளை. வேறெடுத்த செம்மை மொழி தமிழல்லாமல் வேறுதான் தமிழாகும். அத்திம்பேரும் பூரிகளும் சுவாமிகளும் ஆச்சாரியாலும் பூரணமும் சுவாகதமும் தமிழா? ஜோடி நாரியரும் மங்களமும் தமிழா? அஸ்வ ரட்சகரும் பட்சிகளும் தமிழா? வேத பாரதமும் சமிதிகளும் தமிழின் சொத்தா? பல வீட்டு பிச்சையைத்தான் தமிழ் என்பாரா? திருமணத்தில் இழவோசை மேடையெங்கும் திருமாற்றும் சீமான்கள் பிரசங்கங்கள் சேர்ந்திருப்பதெல்லாம் மகாஜனங்கள். குரல் கூறும் அவையிலும் ஸ்மிருதி நாற்றம் குறிக்க வரும் அதிகாரம் அத்தியாயம் பொருள் கூறும் உணவுக்கோ போஜனங்கள் பூலோகம் தேவர்கள் ஈஸ்வராலே. சையோகம் சந்தோஷம் தாபருத்திரம் சந்நியாசம் பரதநாட்டியம் வைபோகம் மங்கல்யம் சாபம் வைபோகம் மாங்கல்யம் சந்நியாசம் பரதநாட்டியம் வைபோகம் மாங்கல்யம் சுபமுகூர்த்தம் மதபேதம் ஸ்ரீ பஜனை பூஜை கைலாகு நைவேத்தியம் கமலபந்தம் கல்யாணம் பிதிர்பாதம் அர்த்தஜாமம் தெய்வாம்சம் ஸ்ரீபாதம் தேவி புஷ்பம் சுவாரஸ்யம் பகுநெத்தி தேவமாதா இவையெல்லாம் தமிழன்பான், இவையெல்லாம் தமிழன்பான். மறுமலர்ச்சி அவை என்ற எழுத்தாளர் அவையை சொல்வார். ஆங்கும் ஒரு புல்லுருவி தமிழ்நாட்டீர் கவையாகி கொம்பாகி காட்டகத்தே காய்கின்ற விறகாகும் மரங்கள் யாவும் அவையேறி வாராமல் காக்க வேண்டும். அடி மீது அடி வைத்து ஓட்ட வேண்டும். முப்பாலுக்கு அப்பால் ஒரு பொருளும் இல்லை, மூவாத சிலம்பின்றி கூத்தும் இல்லை, தப்பாத புறமல்லால் வீரமில்லை, தளிர் போல மகமல்லால் காதல் இல்லை, செப்பாகி சிலையான பொருளைப் போல திறம் கொண்டு வேர்கண்ட தமிழல்லாமல் எப்போதும் புகழ்பாடும் மொழியே இல்லை. ஆக தமிழ்தான் சிறந்த மொழி. அதன் மீது தீரா காதல். அதை யாராவது தாழ்த்தி பேசினால் அவனுக்கு மிக அதிகமான கோபம் வந்தது. தமிழை பழித்தவனை தாய் தடுத்தாலும் விடேன் பாரதிதாசன். அதுபோன்று கண்ணதாசனும் தமிழ் மீது தீரா காதல் கொண்டிருந்தான். அதை பழித்தவர்களை அவன் பழித்தான். சான்றோர் பெருமக்களே, கம்பன் அழகான ஒரு கவிதை எழுதினான். ராமன் காட்டுக்கு போகிறான், யார் யார் அழுதார்கள் அப்படின்னு ஒரு பட்டியல் கொடுக்குறார் கம்பர். ஆவும் அழுத, அதன் கன்று அழுத, அன்றலர்ந்த பூவும் அழுத, புனல் புல் அழுத, கள்ளொழுகும் காவும் அழுத, களிறு அழுத, கால் வயப்போர் மாவும் அழுத, அம்மன்னவனை மானவே. யார் யார் அழுதாங்களா? ராமன் காட்டுக்கு போகிறப்போ பசு அழுதுதான், அதனுடைய கன்றுக்குட்டி அழுதுதான், யானை, குதிரை, நீர்வாழ் பறவைகள், பூக்கள், சோலைகள் எல்லாம் அழுதனவா. யாரை போல? தசரதனை போல. அப்பா அழுறாரு. இதெல்லாம் இந்த விலங்குகள் எல்லாம் இந்த தாவரங்கள் எல்லாம் ஓன்னு அழுதான். ஆக இப்படி எல்லாம் அழுகின்றன என்று கம்பர் ராமன் காட்டுக்கு போகிறப்போ ஒரு நல்ல பாடல் போட்டார். அதை பார்த்தான் கண்ணதாசன். அப்படியா கம்பர், நீங்கள் அழுத அழுதன்னு போட்டீங்களா, நான் பார் என்ன போடுறேன்.
ஒரு காதல் பாட்டில் பூ உறங்குது பொழுதும் உறங்குது நீ உறங்கவில்லை நிலவே, கான் உறங்குது காற்றும் உறங்குது நான் உறங்கவில்லை, நான் உறங்கவில்லை. மான் உறங்குது மயிலும் உறங்குது மனம் உறங்கவில்லை, மான் உறங்குது மயிலும் உறங்குது மனம் உறங்கவில்லை, என் வழி உறங்குது மொழியும் உறங்குது விழி உறங்கவில்லை. தென்றலிலே எனது உடல் தேய்ந்தது பாதே, அது தின்றதெல்லாம் போக இங்கே இருப்பது மீதி. திங்கள் நீயும் பெண் குலமோ ஒரு வகை ஜாதி, தெரிந்திருந்தும் கொல்ல வந்தாய் என்னடி நீதி. பூ உறங்குது பொழுதும் உறங்குது நீ உறங்கவில்லை நிலவே, கான் உறங்குது காற்றும் உறங்குது நான் உறங்கவில்லை, நான் உறங்கவில்லை. காதல் ஒரு பெண்ணிடம் வந்தால் அவளுக்கு உறக்கம் போய்விடும், ராத்திரியில் தூங்க மாட்டா. வயசுக்கு வந்த பொண்ணு பக்கத்தில் அம்மா படுத்துன்னு இருக்கான்னா, வயசுக்கு வந்த பொண்ணு தூக்கம் பிடிக்காம இந்த பக்கம் அந்த பக்கம் புரண்டானா அம்மாவுக்கு கபீல்னு இருக்கும், ஐயோ என்னவோ தெரியலையே. ஆக காதல் கொண்ட பெண்கள் உறங்குவது இல்லை. அதான் இவ்வளோ சொல்கிறா, நானும் தூங்கலை நிலவே நீயும் தூங்கலை, நீயும் காதலனை பிரிந்திருக்கிறாயா? விண்ணில் நீ தூங்கவில்லை, மண்ணில் நான் தூங்கவில்லை, நாம் இருவரும் காதலனை பிரிந்திருக்கிறோமா என்று மிக அழகாக இந்த பாடலை பாடுறார். இன்னொரு பாடல் கூட அவர் ஐயா பாடியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் நம்பிக்கை விடாமல் அவர்கள் வாழ வேண்டும் என்று ஒரு தனி கவிதை இருக்குது, தனிப்பாடல். நம்பிக்கையே எங்களுக்கு அங்கங்கள், அதில் நாங்கள் கூட பூமியிலே சிங்கங்கள். துன்பங்களை சோதனையாய் கொள்ளுவோம், அந்த சோதனையை நம்பிக்கையால் வெல்லுவோம். அங்கத்திலே குறையை வைத்து படைக்கிறான் அந்த ஆண்டவனுக்கு மனதில் என்ன கலக்கமோ, இவரை அங்கத்திலே குறையை வைத்து படைக்கிறான், நாங்கள் ஆண்டவனின் சட்டத்தையே உடைக்கிறோம்.
எங்களுக்கு இருக்கின்ற உடலையே போதும் என்று நினைக்கிறோம். கடவுளுக்கு மனதில் என்ன கலக்கமோ, அவரை கருவினிலே குறைத்ததென்ன விளக்கமோ. எடுத்து அவன்தான் கொடுத்து விட்டான் ஊக்கத்தை, அவர்கள் கெடவுமில்லை பெற்றுவிட்டார் ஆக்கத்தை. நாயகனே உனக்கு நன்றி சொல்லுவோம், வரும் நாளையெல்லாம் நம்பிக்கையால் வெல்லுவோம். நீ படைத்த குறைகளையே தள்ளுவோம், நெஞ்சம் நிமிர்ந்து நின்று துணிச்சலோடு செல்லுவோம். ஆக மாற்றுத்திறனாளிகள் அவர்கள் வாழ்க்கையிலே நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது என்று மிக அழகாக ஒரு தனிப்பாடல் இருக்குது. சான்றோர் பெருமக்களே, அவர்களுடைய காதலை பற்றியும் மிக அழகாக ஒரு திரைப்படத்தில் பாடுவார். தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ. தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ, உங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ. சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ, சிங்கத்தின் கால்கள் பழுது பட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ. சிந்தையும் செயலும் ஒன்று பட்டாலே மாற்றம் காண்பதுண்டோ, மாற்றம் காண்பதுண்டோ. கால்கள் இல்லாமல் வெண்மதிவானில் தவழ்ந்து வரவில்லையா, கால்கள் இல்லாமல் வெண்மதிவானில் தவழ்ந்து வரவில்லையா. இரு கைகள் இல்லாமல் மலர்களை அணைத்து காதல் தரவில்லையா, காதல் தரவில்லையா. ஆக நிலவு கைகள் கால்கள் இல்லாமல் தவழ்ந்து வருகிறது, கைகள் இல்லாமல் மலர்களை அணைத்து மகிழ்கிறது, காதல் செய்கிறது என்று அவர்களும் காதலுக்கு உரியவர்கள் என்பதை மிக அழகாக இந்த திரைப்பட பாடலில் சொல்லுகிறார். சான்றோர் பெருமக்களை, பொதுவாக மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா நம்ம கொண்டு போய் அம்மா வீட்டில் மகிழுந்து சரியில்லைன்னா பழுது பார்க்குற இடத்துல சாலையில் கொண்டு போய் விட்டுட்டு மறுபடியும் சரியான பிறகு கூட்டிகிட்டு வந்துடுவோம், எடுத்துகிட்டு வந்துடுவோமே மகிழுந்து. அதுபோல் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா கொண்டு போய் அம்மா வீட்டில் விட்டுட்டு சரியான பிறகு மீண்டும் கொண்டு வருவது பொதுவாக நம்முடைய வழக்கம். ஆனால் இந்த திரைப்படத்தில் மனைவிக்கு உடம்பு சரியில்லை, இவர் கூடவே இருந்து பார்த்துக்கிறார், கூடவே இருந்து பார்த்துக்கிறார்.
பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே. உண்ணும் அழகை பார்த்திருப்பாயே, உறங்க வைத்தே விழித்திருப்பாயே, கண்ணை இமை போல் காத்திருப்பாயே, காதற் கொடியே கண் மலர்வாயே. பிஞ்சு முகத்தின் ஒளி இழந்தாயே, பேசி பழகும் மொழி மறந்தாயே, அஞ்சி நடக்கும் நடைமெலிந்தாயே, அன்ன கொடியே அமைதி கொள்வாயே. ஈன்ற தாயை நான் கண்டதில்லை, எனது தெய்வம் வேறெங்கும் இல்லை, உயிரை கொடுத்தும் உனை நான் காப்பேன், உதய நிலவே கண் துயில்வாயே. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி பவளவாயில் புன்னகை சிந்தி கோலமயில் போல் நீ வருவாயே, கொஞ்சும் கிளியே அமைதி கொள்வாயே. கண்ணதாசன் காதல் பாடல்கள் நூற்றுக்கணக்கான காதல் பாடல்கள் பாடியிருக்கிறார். எல்லாம் வைர வரிகள் சான்றோர் பெருமக்களே, எல்லாம் வைர வரிகள். சான்றோர் பெருமக்களே, காதலை பாடாத கவிஞன் இல்லை, காதலை பாடாதவன் கவிஞனே இல்லை. எல்லாரும் பாடுறான். நான் காதல் பாட மாட்டேன்னா நீ கவிஞனே இல்லைன்னு அர்த்தம். ஆக காதலை பாடாத கவிஞர் இல்லை, காதலை பாடாதவன் கவிஞனே இல்லை. சான்றோர் பெருமக்களே, நன்றி, வணக்கம்.